ஜஸ்ட் 3000 ருபீஸ் investment ல 1 crore என்னால ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். அது எப்படின்னா, இப்போ நான் ஒரு Mutual fund ஸ்கீம்ல 3000 ருபீஸ்க்கு மந்த்லி SIP start பண்றேன். ஒவ்வொரு வருஷமும் நான் என்ன பண்றேன் அப்படின்னா 10% என்னுடைய investment ஐ இன்க்ரீஸ் பண்றேன். இதை வந்து ஸ்டெப் அப் SIP அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஆவரேஜா 13% ரிட்டர்ன்ஸ் கிடைச்சாலும் 25 வருஷத்துல எனக்கு கிடைக்கிற மொத்த கார்பஸ் பாத்தீங்கன்னா 1,30,00,000 அரௌண்ட்ல இருக்கும். இப்போ நான் வந்து அந்த Mutual fund ஸ்கீமை சூஸ் பண்றேன் இல்லையா, அதுல வந்து ஒரு 2000 ருபீஸ்க்கு லார்ஜ் கேப் ஃபண்டும் ஒரு 1000 ருபீஸ்க்கு ஸ்மால் கேப் ஃபண்டும் நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னா என்னுடைய போர்ட்ஃபோலியோ பேலன்ஸ்டாகவும் இருக்கும், அதே நேரத்துல அக்ரெசிவாகவும் குரோத் ஆகும். ஆனா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, Mutual fund ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு 5 to 10 இயர்ஸ்க்குள்ள பெரிய ரிட்டர்ன்ஸ்லாம் பார்க்கவே முடியாது. மோர் தென் 10 இயர்ஸ்க்கு மேலதான் பெரிய ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 25ல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா இப்போ இந்த investment ஐ ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே வந்து உங்களால ஒரு பெரிய கார்பஸை கிரியேட் பண்ணிட முடியும். இந்த Mutual fund investment சம்பந்தமா உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அண்ட் கிளாரிபிகேஷன் இருக்கு அப்படின்னா எனக்கு DM பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன்.